Kumar PM சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை பற்றி பார்ப்போம். இதில் முதலில் கீரை பற்றி பார்ப்போம். கீரைகளில் நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து கிடைக்கிறது. இது பார்த்திங்கன்னா மலச்சிக்கலை தீர்க்க மிகவும் உதவியாக இருக்கின்றன. அடுத்தது புரோக்கோலி. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, போலேட், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்துள்ளன. அடுத்தது காலிஃப்ளவர். இது ஒரு குறைந்த கார்போஹைட்ரேட், அதிக ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறி மற்றும் நார்ச்சத்தின் நல்ல ஆதாரமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட். இதிலே நார்ச்சத்து மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைந்த கேரட் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸ் மற்றும் அவரை. இவை நார்ச்சத்து மற்றும் புரதத்தின் சிறந்த ஆதாரங்களாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரஸ்ஸல்ஸ் முளைகள். நார்ச்சத்து மற்றும் போலேட் மற்றும் வைட்டமின் கே இதில் நிறைந்து உள்ளன. அடுத்தது கூனைப்பூ. இந்த பூவில் நார்ச்சத்து மற்றும் பல நன்மை பயக்கும் ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. இந்த நார்ச்சத்து உள்ள காய்கறிகளை சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். மலச்சிக்கலுக்கான தீர்வு. நார்ச்சத்து என்றாலே செரிமான அமைப்பை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்கும் தன்மை கொண்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் எடை கட்டுப்பாடுகள் வைத்திருக்கும். நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் நிறைவாக உணர உதவுகிறது. அடுத்தது இந்த காய்கறிகள் சாப்பிடுவதனால் இதய ஆரோக்கியமாக இருக்கும். இது ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால் அளவுகளை ஆதரித்து இதய நோய் அபாயத்தை வராமல் குறைக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய். நார்ச்சத்து நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்க மிகவும் உதவுகிறது இந்த காய் சாப்பிடுவதால். இவ்வளவு நன்மைகள் கொண்ட இந்த காய்கறிகளை உங்கள் உணவில் சேர்த்து ஆரோக்கியமான உடல் நலத்தை பேணுங்கள். Thank you brother, thank you sister.